சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது குரு நமச்சிவாய சித்தர். திருவண்ணாமலையில் இருந்த குகையில் சிவயோகத்தில் இருந்து வந்த குகை நமச்சிவாயரின் சீடர் இவர். திருவண்ணாமலையில் பல ஆண்டுகள் வசித்து வந்தார். தாம் இருந்த இடத்திலிருந்தே ஞானக்கண்ணால் பல காட்சிகளை தரிசிக்கும் திறமை மிக்க அஷ்டமாசித்திகளை கைவரப் பெற்றிருந்தார். தமது சீடனின் தவ ஆற்றலையும் அவரது ஞான நிலையின் பரிபக்குவத்தையும் முழுவதுமாக உணர்ந்த குரு ஒரு நாள் சீடனை அழைத்து, நமச்சிவாயனே, உனக்கு ஈடான ஒரு சீடனை காண்பது அரிது. எனவே இனிமேல் நீ குரு நமச்சிவாயம் என்று அழைக்கப்படுவாய். ஒரு கம்பத்தில் இரு யானைகளை கட்டுதல் கூடாது. ஆகவே நீ சிதம்பரம் சென்று திருப்பணி செய்வாயாக என பணித்தார். குருவிற்கு பணிவிடை செய்யாமல் அங்கிருந்து புறப்பட விரும்பாத தம் சீடனின் மனநிலையை உணர்ந்த குகை நமச்சிவாயர், அப்பனே, நீ தில்லைக்கு சென்று பெருமானை வணங்கும் போது எம்பெருமான் நம்மைப் போல் காட்சி கொடுத்தால் அங்கேயே இரு, இல்லையேல் நீ இங்கு வந்துவிடு என்றார். அவரது ஆணையை ஏற்று தில்லைக்கு புறப்பட்ட குரு நமச்சிவாயர் செல்லும் வழியிலெல்லாம் இவருக்கு பசி எடுத்த போதெல்லாம் இவரின் வேண்டுகோளை ஏற்று அம்மையே நேரில் வந்து தோன்றி இவருக்கு அமுது படைத்து பசியாற்றினார். குரு நமச்சிவாயர் இறுதியாக சிதம்பரம் வந்து அடைந்து பொற்சபை முன் சென்று பெருமானை வணங்குகையில் ஈசன் சிவனானவன் திருவண்ணாமலையில் குகைக்குள் உள்ள தமது குரு குகை நமச்சிவாயர் போலவே காட்சி தந்தார். பின் குருவின் ஆணைப்படி மடம் அமைத்து கொண்டு பல நூல்களை இயற்றி உள்ளார். அவற்றுள் மிகவும் சிறப்பானது அண்ணாமலை வெண்பா. குரு நமச்சிவாயர் தில்லையிலேயே தங்கி எம்பெருமானுக்கு ஆபரணங்கள் செய்து அணிவித்திருக்கிறார். தல யாத்திரை சென்று தானமாக கிடைத்த செல்வங்களைக் கொண்டு தில்லை திருமடத்தில் அன்றாடம் நடைபெறும் தர்ம காரியங்களுக்காகவும் திருக்கோயில் நடைபெறும் சர்வ கட்டளைக்காகவும் சிலாசாசனம் செய்து வந்திருக்கிறார். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.